ராதாகிருஷ்ணன் ராமியாவுக்கு முட்டை கிடைக்கல, அவ்வளோதானே பிரச்சனை. மஞ்சக்கரு கிடைக்க மாட்டேங்குதா சார்? அது சாப்பிடலாம் சார். மஞ்சக்கரு ரொம்ப நிறைய சாப்பிடக்கூடாது, அது பிபிஎல்லாம் கூட்டாது. கொலஸ்ட்ரால், நமக்கு தேவையான கொலஸ்ட்ரால் வந்து ஒரு மஞ்சக்கருவில் ஒரு நாளைக்கு தேவையான கொலஸ்ட்ரால் முழுசும் இருக்குது. அதனால் ஏற்கனவே கொலஸ்ட்ரால் எலிவேட்டடாக இருக்கவங்க, ஹார்ட் டிசீஸ், இருதய நோய் உள் இருந்து கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு, எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க ஒரு வாரத்தில் ரெண்டோ மூணோ நீங்கள் ஆம்லெட்டாக போட்டு முட்டையை அடித்து ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், அல்லது முட்டையை வச்சு முழுசாக சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த உணவில் உள்ள கொலஸ்ட்ராலும் நமக்கு வேணும். நான்வெஜ் நிறைய சாப்பிட்றவங்க வேணால் அது வேண்டாம். ஏன்னா அதில் நான்வெஜ்லேயும் கொலஸ்ட்ரால் இருக்குது, முட்டையினுடைய மஞ்சக்கருவிலையும் கொலஸ்ட்ரால் இருக்குது. இப்போ இவன் சிக்கன் பிரியாணி கொடுத்தா அதிலே கொலஸ்ட்ரால் இருக்குது, அப்புறம் அதிலேயும் ஒரு முட்டையை வச்சுருப்பான் உள்ள. அதை ஒரு பெருமையாக சொல்லுவாங்க, அவன் அந்த பிரியாணியில் அவன் உள்ள ஒரு முட்டையும் வச்சு தரான்ப்பா, ஆஹா ஓஹோம்பாங்க. அதனால் அது நமக்கு தேவையில்லாதது. மற்றபடி வீட்டில் நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு முட்டைகள் அப்படி எடுத்துக்கலாம். டெய்லி மண் வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு முட்டை போதும் நம்ம தேவைக்கு. வயசான பிறகு போதும். சின்ன குழந்தைகளுக்கு டெய்லி கொடுங்க, அது ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு நிறையா எனர்ஜி வேணும், நிறையா ஃபேட்டும் வேணும், அதனால் கொடுக்கலாம். அது ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன் இருக்குது, அந்த ஃபேட்டுமே நேச்சுரல் ஃபேட் இருக்குது. கொலஸ்ட்ராலை பற்றி பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு மூணு முட்டை கொடுக்கலாம். நீங்கள் இதை பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் யாரும் உங்களுக்கு முட்டை தர மாட்டேன்னாங்களோ அவங்ககிட்ட போட்டு காட்டிடுங்க. ஒரு மூணு நாளைக்கு முட்டை எடுத்துங்க. எங்கள் வீட்டில் எனக்கு திங்கள் புதன் ரெண்டு நாளைக்கு தருவாங்க முட்டை, ஆம்லேட் போட்டு தருவாங்க. மற்றபடி நான் கேட்டால் தருவாங்க, நான் கேட்குறது இல்லை, போதும் ரெண்டு முட்டை போதும். பைபாஸ் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இனி என்ன பெரிய முட்டை? முட்டை தான் சாப்பிட்டுக்கிட்டே தானே இருக்கோம். வெள்ளைக்கறி எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அது நீங்கள் யாருக்குமே எந்த நோயாளிக்குமே வெள்ளைக்கரு ஒன்றும், ஏன்னா அது ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோட்டீன். அது நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவாவது சாப்பிடணும். பால், முட்டையில் உள்ள வெள்ளைக்கரு, இந்த ரெண்டும் சேர்ந்தா அப்புறம் பருப்பு வகைகள் இதெல்லாம் சேர்ந்தா ப்ரோட்டீன் நமக்கு கிடைக்குது. கடலை, நிலக்கடலை பருப்பு, அந்த மாதிரி கடலை கடலை வகைகள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ ப்ரோட்டீன் இருக்கும், மசில் மாஸ் வேஸ்ட் ஆகாது. மறுபடியும் சேர்க்காமலே இருந்தோன்னா மசில்லாம் ரொம்ப வீக் ஆயிரும். ஒரு அறுபது வயசுக்கு மேலே போகும்போது கம்ப்ளீட்டாக நம்ம ஹார்மோன்ஸும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. இங்கே ப்ரோட்டீனும் ஒன்றும் இல்லைன்னா மசிலும் வீக் ஆகிட்டுனா நீங்கள் அப்புறம் எங்கே பேலன்ஸ் பண்ணுறது? நட தள்ளாடும். இப்படியே பார்த்து பார்த்து தான் நடக்கணும். அதனால் நீங்கள் அந்த ப்ரோட்டீன் எல்லா ப்ரோட்டீனையும் விடாதீங்க. மஞ்சக்கரு வாரத்துக்கு ரெண்டு மூணு சாப்பிடுங்க.